மாலதியும் புஷ்பாவும் நீண்ட காலமாய் ஒரே ஆலயம் செல்பவர்கள். எப்பொழுது எங்கே பார்த்தாலும் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்படி என்ன நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். தங்களை குறித்தும் தங்கள் குடும்பங்களை குறித்தும் ஒன்று இரண்டு காரியங்களை பேசிய பின்னர் அவர்கள் அறிமுகமான யாரையாவது ஒரு நபரை குறித்து அவர்கள் பல்வேறு இடங்களில் கேள்விப்பட்ட காரியங்களை உண்மை என்று நம்பி அதை குறித்தே தங்கள் கருத்துக்களை விமர்சனம் செய்வார்கள். இவர்கள் இப்படி மற்றவர்களை குறை பேசுவதை குறித்து பலர் அறிந்திருப்பதால் இவர்கள் இருவருடனும் யாரும் ஐக்கியம் கொள்ள விரும்ப மாட்டார்கள். தூரத்தில் இவர்களில் யாராவது ஒருவர் வந்தாலும் மற்றவர்கள் விலகிச் சென்று விடுவார்கள். சில வீடுகளிலும் இன்று பிள்ளைகள் இருக்கும் பொழுதே பெற்றோர் மற்றுமொரு குடும்பத்தை குறித்தோ அல்லது தனிநபர்களை குறித்தோ பேசும் ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆனால் யாரை குறித்து பேசுகிறோமோ அவர்கள் அந்த இடத்தில் இல்லாமல் இருக்கும் பொழுது அவர்களை குறித்து நாம் பேசாமல் இருப்பதே சிறந்தது. எனக்கு அறிமுகமான ஒரு குடும்பத்தில் சிறு பிள்ளைகளும் கூட மற்றும் ஒருவரை குறித்து பேசினால் பெற்றோர் அவர்களை கண்டித்து வளர்த்தார்கள். எனவே இன்றும் இந்த பிள்ளைகள் பெரியவர்கள் ஆன பின்னும் மற்றவர்களை குறித்து பேச விரும்புவதில்லை. அப்படி பேசுபவர்களை உற்சாகப்படுத்துவதும் இல்லை. இந்த காரணத்தால் தான் ராஜாவை உன் மனதிலும் நிந்தியாதே, ஐஸ்வர்யவானை உன் படுக்கையிலும் நிந்தியாதே, ஆகாயத்து பறவை அந்த சத்தத்தை கொண்டு போகும், செட்டைகள் உள்ளது அந்த செய்தியை அறிவிக்கும் என்று வேதமும் நம்மை எச்சரிக்கிறது. கவனமாக இருப்போமா?